இன்ஸ்டாகிராம் பிரபலமான கனி அவர்கள் அவங்களை பத்தி இப்ப ரீசெண்டா போயிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துக்கு முதல் முறையா அவங்களே வெளிப்படைய சில விஷயங்களை சொல்லி பதிலடி பத்தி இந்த வீடியோல பண்ணி ஒன்று மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறவங்க தான் கனி அவர்கள் இவங்க மணி கூட திருமணம் பண்ணி வாழ்ந்து வந்த நிலையில சில கருத்து வேறுபாடு காரணமா விவாகரத்து பண்ண போறதா சொல்லிட்டாங்க ஆனா இன்னும் விவாகரத்து முழுமையா ஆகல இப்படி இருக்கும் போது இப்ப மணி மற்றும் கனி அவர்கள் அவங்களோட வாழ்க்கையை

சொல்லி முடிச்சிருக்காங்க இதே மாதிரி தான் மணி அவர்கள் தனுஷா கூட சேர்ந்து வீடியோ பண்ணும்போதும் அவங்கள ஒன்னா சேர்த்து வச்சு பேசுனாங்க இங்க ஒரு பொண்ணும் ஒரு பையனும் சேர்ந்து ஒரு வீடியோ பண்ணாலே தப்பா பேச ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க ஆனா உண்மை கண்டிப்பா அதுவாயிருக்காரு சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க கனி சொல்லி இருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துகளுக்கு இவல கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க வெறும் வெறும் கொஞ்சம் பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழில் இருக்கிற சிக்ஸ்டி சேனலில் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க